பொன்னேரி பகுதியில் கிரைம் பிரான்ச் பெண் போலீசின் கழுத்தில் இருந்த 11 சவரன் தாலி சரடு இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் பறிப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த சின்ன வேப்பம்பட்டு பகுதியைச் சேர்ந்த தண்டபாணி மனைவி லட்சுமி வயது 42 என்பவர் மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மாவட்ட குற்றப்பிரிவு பதிவாளராக பணிபுரிந்து வருகிறார். இவர் பணியை முடித்துவிட்டு நேற்று இரவு ஹோண்டா ஸ்கூட்டியில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது ஜோலார்பேட்டை அடுத்த பொன்னேரி பகுதியில் சென்று கொண்டிருந்த போது அப்போது இவரை இருசக்கர வாகனத்தில் பின்தொடர்ந்த மர்ம நபர்கள் இருவர் திடீரென லட்சுமியின் கழுத்தில் இருந்த 11 சவரன் தங்க தாலி சரடை பறித்து கொண்டு அங்கிருந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் தப்பிச் சென்றனர். இதனால் நிலைகுலைந்த லட்சுமி திடீரென கீழே விழுந்து காயம் அடைந்தார். இந்த நிலையில் அங்கிருந்து திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டு முதல் சிகிச்சை பெற்றுச் சென்றார். அதனைத் தொடர்ந்து ஜோலார்பேட்டை காவல் நிலையத்தில் லட்சுமி இது குறித்து புகார் அளித்தார். புகாரின் பேரில் ஜோலார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கிரைம் பிரான்ச் பெண் போலீசாரிடமே 11 சவரன் தங்க தாலி சரடு பறிப்பு சம்பவம் போலீசார் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதன் வீடியோ ஞாயிற்றுக்கிழமையான இன்று காலை 7:20 மணி அளவில் கிடைக்கப்பெற்றதால் செய்தி வெளியிடப்பட்டது குறிப்பிடத்தக்கது.